சீனாவில் பரவும் புதிய வைரஸ்.
டேய், என்ன என்னங்கடா? ஆஹா.
வருஷ தொடக்கத்திலேயே ஆரம்பிச்சுட்டாங்க China காரணங்க. சீசன் 2 வாடா இது. சீனாவில் பரவி வரும் HMPV virus மக்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது மற்ற உலக நாடுகளுக்கும் பரவி விடுமோ என்ற அச்சம் மக்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது. இப்படித்தான் 2019 இறுதியில் சைனாவில் பரவிய கொரோனா 2020ஆம் ஆண்டு மற்ற நாடுகளுக்கு பரவியது. இப்போது பார்த்தால் புது வைரஸ் தொற்று மற்ற நாடுகளுக்கு பரவுமா என பெரும் விவாதமே நடக்கிறது. ஆனால் மக்கள் இதனால் அச்சப்பட தேவையில்லை என சுகாதாரத்துறை கூறுகிறது. நெடிசன்கள் வழக்கம் போல சீனாக்காரர்களை கழுவி ஊற்றத் தொடங்கிவிட்டனர். ஏற்கனவே உங்களால 2 வருஷம் லாக்டவுன் போட்டு படாத பாடுபட்டோம். அப்ப கூட திருந்த மாட்டீங்களாடா நீங்க?
இந்த ஏரியால தாங்க இருக்கான். அவன் மட்டும் என்
இந்த மாதிரி கலகலப்பான நியூஸ் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கணும்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.